அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்மளோட Mahanadi shooting ஸ்பாட்லேருந்து அப்டேட் வந்திருக்கு. யாருக்கிட்ட இருந்துன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் சித்தி இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இருந்து தான் அப்டேட் வந்திருக்கு. அவங்க வந்து அழகான சூப்பரான ஒரு காஸ்டியூம் போட்டு அவங்க வந்து இருக்காங்க. வளைகாப்பு ஃபங்க்ஷனில் எடுத்தது மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து இன்றைக்கி Mahanadi shooting ஸ்பாட்லேருந்து ஒரு அப்டேட்டும் வரல. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரியல. சித்தி, அதாவது எனக்கு ஒரு டவுட், நேத்திக்கே வந்து வளைகாப்புலாம் வளைகாப்பு சீன்லாம் வந்து ஒரே நாளில் எடுத்து முடிச்சிட்டாங்களா என்ன ஏது அப்படிங்கிறது தெரில. ஆனால் சித்தி வந்து அப்டேட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இதில் முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குது அவங்களோட போஸ்ட் பார்க்குறதுக்கு, வீடியோவாக வந்து அழகாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் காவேரியோட காஸ்டியூம் தான் நமக்கு வந்து இன்னி அது என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. அது வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத. விஜயோட காஸ்டியூம் வந்து சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அவருக்கு பிடிச்சது, அவருக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் அவர் போடுறது அவ்வளோ அழகாக இருக்கும். அதை தான் அவர் வந்து போட்டிருக்காரு. காவேரி கிட்டேருந்து நிறைய வளைகாப்பு சம்மந்தமாக வந்து அப்டேட் நிறைய நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.